தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
சுத்தி முத்தி பார்த்தாச்சு, அவனும் இல்லை அவளும் இல்லை. நல்ல வேளை அவன் இன்னைக்கு வரல. அண்ணன் சொன்ன மாதிரி பயந்துருப்பான், அதான் வராம இருக்கான். இனிமே வரமாட்டான்னு நினைக்கிறேன். பார்ப்போம், எல்லாத்துக்கும் ப்ரிப்பேராக தான் இருக்கணும். சரி, திவ்யாவுக்கு கால் பண்ணி கூப்பிடுவோம். ஹலோ திவ்யா, எங்க இருக்க?
சொல்லுங்கங்க. நான் காலேஜ் காம்பவுண்டில் தாங்க இருக்கேன். நீங்கள் தானே சொன்னீங்க வரக்கூடாதுன்னு.
சரிடி, நான் வந்துட்டேன், நீ வெளியே வா.
ஆ சரிங்க.
ஃபோனை கட் பண்ணிடாத, பேசிட்டே வா.
சரிங்க, அதான் நான் வந்துட்டேன். ஃபோன் வைக்கலாமே.
ஓ வைக்கலாமே,
என்ன இவ்வளோ சேஃப்டியோ?
சும்மாதான்.
சரிங்க,
அப்போ போவோமா?
போலாமே.
வெளியே எங்கேயாவது போயிட்டு போவோமா?
வேண்டாங்க, நேரம் ஆயிட்டு.
சரி திவ்யா.
உங்களுக்கு மீட்டிங் இருக்குன்னு சொன்னீங்க, எப்படி போச்சு?
ம் அதெல்லாம் நல்லா போச்சு.
என்ன விஷயமா அந்த மீட்டிங்?
அதுவா,
அதையே ஒரு மாதிரி சொல்லிட்டு இழுக்கிறீங்க, இன்னும் ஆன்சர் வரலையே.
ஒன்றும் இல்லை, சும்மாதான். சரிடி சொல்றேன், அது புது ப்ராஜெக்டுக்கான மீட்டிங்.
ஓ அப்படியா?
ஆமா திவ்யா,
ஏங்க நீங்க அப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்கியா, அதான் நான் பார்த்துட்டே இருக்கேன்.
போங்கங்க நீங்க வேற, காலேஜுங்க இது.
அதான் எனக்கு தெரியுமே.
சரிங்க, தள்ளி போய் நில்லுங்க.
சரிடி போறேன், ஒன்று சொல்லணும்னு வந்தேன்.
என்ன?
என்னாச்சு?
இல்ல ஏதோ சொல்ல போறேன்னு சொன்னீங்களே, அதுக்கு தான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை திவ்யா, I love you தான் சொல்ல வந்தேன்.
I love யூவா?
ஆமா ஆமா, வாங்க வண்டியில வந்து ஏறுங்க.
சரிங்க.
நெஞ்சு சின்ன இலை நீதான் என் காதல் மழை, உன்னாலே நான் நனைய வேண்டும்.
சரி திவ்யா, போயிட்டு வா.
என்னங்க என்னாச்சு உங்களுக்கு?
என்ன எனக்கு என்னடி ஆச்சு? காலையிலேயும் தானே கேட்டேன், இப்பவும் அதே கேட்குற?
இல்ல அன்னைக்கு அந்த ரவுடி வந்தானே, அன்னையிலேருந்து நீங்க இப்படி தான் இருக்கீங்க. ஏங்க என்னாச்சு? நீங்க சொன்ன மாதிரி அதுக்கப்புறம் அவன் வரல தானே? பிறகு ஏன் நீங்க இவ்வளோ கவலைப்படுறீங்க? எனக்குலாம் ஒன்றும் ஆகாதுங்க. நீங்க என் பக்கத்துல இருக்கும்போது எனக்கு என்ன ஆயிரும்? அதெல்லாம் நினைச்சு அப்செட் ஆகாதீங்க.
சரி திவ்யா,
அவ்வளோதானா? இவ்வளோ நேரம் நான் மூச்சு முட்டை பேசியிருக்கேன், வெறும் சரி திவ்யான்னு தான் வருது.
வேற என்ன செய்யணும்? முத்தமா கொடுக்கணும்.
சீ போங்கங்க.
என்ன சீங்கிற? முத்தம் தானடி கொடுக்கணும்னு சொன்னேன், ஏன் பொண்டடிக்கு நான் கொடுப்பேன்.
சரிப்பா, உங்களை யாரும் எதுவும் சொல்லலை.
சரி திவ்யா, நீ கிளம்பு.
என்ன மறுபடியும் இப்படிதான் பேசுறீங்க?
என்னடி எதிர்பார்க்கற?
வர வர காதலெல்லாம் கம்மியான மாதிரியே இருக்கு. நிச்சயதார்த்தம் ஆயிட்டுன்னு உடனே கம்மியாயிட்டோ?
ஏய் அப்படிலாம் ஒண்ணும் இல்லடி.
சரிங்க, நான் கிளம்புறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லணும்.
என்ன திவ்யா, இன்னைக்கு ஏதாவது கனவு கண்டியா என்ன?
கனவுலாம் இல்லைங்க, உங்ககிட்ட தான் சொல்லணும்.
என்னவோ?
நீங்கள் இந்த ஷர்ட்ல ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க.
இதான் நீ காலையிலே சொன்னீங்க.
மறுபடியும் சொல்லணும் போல தோணுச்சு, அதனால தான் சொன்னேன். நான் சொல்லக்கூடாதா?
ஐயோ, யார் அப்படி சொன்னா? நீ சொல்லலாம், ஆயிரம் நேரம் கூட சொல்லலாம்.
அப்போ ஓகேங்க. நீங்கள் இந்த ஒயிட் ஷர்ட்ல ரொம்ப அழகா இருக்கீங்க.
இதுக்கு தாண்டி நீ எனக்கு தேவதை மாதிரியே தெரியுது.
நான் எப்பவும் உங்களுக்கு தேவதை தானே?
ஆனா நான் இன்னைக்கு தேவதைன்னு சொன்னதுக்கான அர்த்தம் வேற திவ்யா.
அப்படி என்னவோ?
நான் அப்செட்டா இருக்கேன் தானே நீ நீ அழகா இருக்கேன்னு சொன்ன.
அப்படிலாம் இல்லையே, நீங்க இன்னைக்கு அழகா தான் இருக்கீங்க.
சரிடி, உன்கிட்ட கேட்டா நீ இப்படித்தான் சொல்லுவ.
அப்ப நீங்க அழகா இல்லையா?
யார் சொன்னா? நான் அந்த காலத்து நடிகர் மாதிரி தானே இருக்கேன்.
அந்த காலத்து நடிகர்னா யாரோ?
Nineties actors D.
அடேங்கப்பா, ஆக்டர்ஸ் ஆம்லா? நான் கூட ஒரு நடிகர் தான் சொல்வீங்கன்னு பார்த்தா எல்லா நடிகரையும்லாம் சேர்த்து சொல்றீங்க.
அதெல்லாம் அப்படித்தான் திவ்யா.
சரிங்க, நான் கிளம்புறேன். நீங்க பேசிட்டே இருப்பீங்க, எனக்கும் போக மனசு இருக்காது. இருந்தாலும் போய் தானே ஆகணும். போயிட்டு வரேன்.
ஒரு நிமிஷம்.
என்ன ஏதோ சொல்ல வரீங்கன்னு தெரியுது. அது இப்போ இல்ல, காலேஜ்ல இருந்து நான் வெளியே வந்தேனே அப்போ இருந்து ஏதோ சொல்ல வரீங்க, ஆனா என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. என்னதான் ஆச்சு?
அதான் திவ்யா, உன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன்.
என்னங்க?
அது வந்து திவ்யா, இன்னைக்கு மீட்டிங் இருந்ததுன்னு சொன்னோம்ல, அது புது ப்ராஜெக்ட்டுக்கான மீட்டிங் தானே?
ஆமா. ஆமா, அப்படிதான் சொன்னீங்க.
ஆமாம்மா, புது ப்ராஜெக்ட் தான்.
அதுல என்னங்க ஆயிட்டு?
அதுல ஒன்றும் ஆகல.
பிறகு என்னங்க?
சொல்றேன் திவ்யா, புது ப்ராஜெக்ட் விஷயமா வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்றாங்க.
நல்ல விஷயம் தானே?
நல்ல விஷயம்தான், ஆனா எப்படி போறதுன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
எப்படி போனோம்னா எனக்கு புரியலையே.
எங்க டீம்ல அஞ்சு பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க, அதுல நானும் ஒருத்தன். ஆனா நான் ஓகே சொன்னாதான்
ஓகே சொல்ல வேண்டியதானே?
விசா ப்ராசஸிங்க்கு அனுப்புவாங்க.
வீசா ப்ராசஸிங்கா? எப்போ போகணும்?
அடுத்த மாசம் போகணும்னு சொன்னாங்க.
அடுத்த மாசமா?
நான் வேணும்னா வேண்டாம்னு சொல்லிடட்டா?
ஏங்க?
இல்ல, நான் போயிட்டோம்னா நீ எப்படி தனியா வருவ?
நான் பார்த்துக்கிட்டேங்க. நான் பஸ்ல போறேன், பஸ்ல வர போறேன். எனக்கு என்ன கஷ்டம்?
உனக்கு கஷ்டமா இருக்காது, ஆனா எனக்கு கஷ்டமா இருக்குமே.
அப்படியெல்லாம் பார்த்தா நம்ம லைஃப்பை ரன் பண்ண முடியுமாங்க? நீங்களும் மேலும் மேலும் உயரணும் தானே? எத்தனை நாள் நீங்களும் என் பின்னாடியே.
அப்படி சொல்லாத திவ்யா, எனக்கு இது பாக்கியமா தான் தெரியுது.
சரிங்க, இருந்தாலும் நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும் தானே?
ஆமா தான் திவ்யா, ஆனா உன்னை விட்டுட்டு நான் எப்படி இருப்பேன்?
ஆனால் என்னங்க?
எனக்கு இந்த அழகான முகம் பார்க்கலன்னா என் நாளே போவாதே.
அதுக்கு என்னங்க பண்ண முடியும்? வீடியோ கால் பண்ணலாமே.
என்ன திவ்யா நீ இனி அனுப்புறதுலே குறியா இருக்க.
நீங்கள் நல்லா இருக்கணும்னு தானேங்க நான் நினைப்பேன். மேலும் மேலும் நீங்கள் உயரணும்னு தானே நான் ஆசைப்படுவேன்.
சரி திவ்யா, உன் விருப்பம் தான் என் விருப்பமும்.
சரிங்க, எந்த கண்ட்ரி?
ஆஸ்திரேலியா.
ஓ, ஆஸ்திரேலியாவா? எத்தனை நாள் ப்ராஜெக்ட்?
ஆறு மாசம் ப்ராஜெக்ட்.
என்னது, ஆறு மாசமா?
ஆமா திவ்யா, அதுக்கு தான் நான் சொன்னேன்.
ஆறு மாதம் சரிங்க, பரவாயில்ல.
என்ன பார்க்காம இருந்துருவியா?
கஷ்டம்தான், ஆனால் நான் பார்த்துக்கிறேன்.
வேண்டான்னு சொல்லு திவ்யா, நான் போகாம இருந்துக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் போயிட்டு வாங்க. ஆறு மாதம் தானே, அதுக்குள்ளே என் படிப்பு முடிஞ்சு போயிடும். பிறகு நீங்கள் வந்ததுக்கப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்.
நான் எப்படி உன்னை பார்க்காம இருக்க போறேன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது.
வீடியோ கால் பண்ணலாம், சிம்பிள்.
சரி திவ்யா, இருந்தாலும் நாளைக்கு யோசிச்சு சொல்லு.
இதில் யோசிக்க என்ன இருக்கு?
நீ யோசிச்சு சொல்லு திவ்யா, நான் வெயிட் பண்றேன்.
சரிங்க, போயிட்டு வரேன்.
சரி திவ்யா, லவ் you.
பாய்ங்க.
திவ்யா.
என்னங்க?
என்கிட்ட அடிக்கடி கேட்டுட்டே இருந்தேன், இப்போ நான் லவ் you சொன்னேன், நீ எதுவுமே சொல்லாம போற.
ஓ, சொல்லலையா? I love யூங்க, பாய். போயிட்டு வரேன்.
சரி திவ்யா.
ஒரே ஒரு வார்த்தையாலே என் நெஞ்சு கலைகிறதே.
இந்த பிள்ளை எங்க காணும்? என்னங்க?
என்ன சங்கரி?
பிரியா வங்க
அண்ணன் வெளியில உட்காந்துருக்கா.
வெளியிலையா?
ஆமா, யார் கூட பழக்கம் இருக்கா.
போன் உள்ளெல்லாம் இருந்துச்சு. பிறகு யார் கூட பழக்கம் ஓடுதா?
எனக்கு என்ன தெரியும், போய் பாரு போ.
ம், அவளை எங்கன்னு கேட்டாலே இப்படிதான் பேசுவியே.
பிறகு அவளை பத்தி கேட்க எனக்கு என்ன தெரியும்?
ஏன் உங்ககிட்ட கேட்காம பிறகு நான் யார்கிட்ட கேட்பேன்? ஆள்ல இருக்கீங்களேன்னு தானே கேட்டேன்.
அதான் சொல்லிட்டோம்ல வெளியதான் இருக்கான்னு, போய் பாரு போ.
ம்.
அவளை பத்தி என்கிட்ட கேட்கா? அவ மாவ எங்க இருக்கான்னு போய் தேட வேண்டியதானே.
என்ன நீங்க உட்காந்துருக்க?
சும்மாதாம்மா,
யார்கிட்டயும் பழக்கம் விடுதுன்னு சொன்னாவ?
நாய்கிட்ட தாம்மா பேசிட்டு இருந்தேன்.
என்ன பேசிக்கிட்டு இருந்த நாய்கிட்ட?
நாய் குட்டி போட்டுருந்துச்சுலாமா?
ஆமா.
அந்த குட்டிகள் ஒண்ணு கூட காணுமா?
அதுக்கு என்ன, எனப்பெருக்கம் ரொம்ப இருக்கேன்னு தூக்கி எங்கேயாவது போட்டு போவே. இன்னொன்று நாய்க்கு சோறும் வைக்க கூடாதான். யாரும் சோறு வச்சா உள்ள பிடிச்சி போட்டுருவேன்னு வேற சட்டம் வந்திருக்கான். அதுக்கு தான் நாய்க்குட்டிகளை எங்கேயாவது கொண்டு போய் போட்டு போவலா இருக்கும்.
பாவம் இல்லம்மா,
பாவம் தான், என்ன பண்ண?
நாய்க்குட்டிகளெல்லாம் பறி கொடுத்துட்டு இவ தவச்சிட்டு தானே அலைவா.
ஆமா பிறவு அவ என்ன வாயா பேசுவா? அவளே அஞ்சறிவு உள்ளவ தானே.
அதனாலதான் ஆறு அறிவு உள்ளவங்க துரத்தி போட்டாங்களுமா.
இப்போ என்ன பண்ண?
கஷ்டமா இருக்குமா?
அது நாலும் பொட்டை குட்டியால போட்டிருந்திருக்கு.
ஏமா பொட்டைக்குட்டினா என்ன? அதுவும் ஒரு உயிர் தானே.
பொம்பளை பிள்ளைகளுக்கு எங்கம்மா மதிப்பு இருக்கு? பொம்பளை பிள்ளைகள்னாலே வேண்டாம்னு தான் சொல்றாங்க. மனுஷனாலும் சரி நாயினாலும் சரி.
மாடும் ஆடும் மட்டும் பொட்டைக்குட்டி போடணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா மனுஷங்களுக்கும் நாய்களுக்கும் பொம்பளை பிள்ளை வேண்டான்னு சொல்றாங்க.
ஏன் விரக்தியா பேசுற? என்னாச்சு?
என் நிலைமைய சொன்னேம்மா, அதான் நாய்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அடுத்த ஜென்மத்திலேயாவது பொண்ணா பிறக்காதேன்னு.
சரி பிரியா, ரொம்ப யோசிக்காத, வா சாப்பிடுவா.
எனக்கு வேண்டாமா, நீ போய் சாப்பிடு.
பட்னியே கிடக்க போறியா?
இன்னைக்கு டியூஸ்டே அதுவுமே என்ன வச்சிருக்க போற? சாம்பார், பருப்பு குழம்பு, புளி குழம்பு இந்த மாதிரி தானே ஏதாவது வச்சிருப்ப. அதை நீங்களே சாப்பிடுங்க.
சரி நாங்கள் சாப்பிட்றோம், நீ வெளியே இருக்காம உள்ள வா.
நீ போமா, நான் வரேன்.
இன்னும் என்ன நாய்க்கு பாடமா நடத்த போற?
நாய் தான் போயிட்டே, பிறகு யாருக்கு பாடம் நடத்து?
அப்போ கழுத வரும், கழுதைக்கு பாடம் நடத்து.
போமா, என் நிலைமை உனக்கு சிரிப்பா இருக்குனே.
யாரும் சிரிக்கலாமா உன்னை பார்த்து? நீ வாம்மா.
நான் வாரேம்மா, நீ போ.
சங்கரி எங்க போயிட்ட?
நான் உங்க ஐயா கூப்பிட்டாரு, நான் போறேன்.
நான் உன்னை அப்படியே போந்தேன்னு சொன்னேன்.
சரிடி போறேன் இப்போ. என்னாச்சு?
என்ன நொன்னாச்சு?
ஏன் இப்போ என்ன?
என்ன அங்க நின்னு பழக்கம் இருக்க?
நான் யார்கிட்ட பேசிட்டு இருந்தேன்? பிரியாட்ட தானே பேசிட்டு இருந்தேன்.
அவட்ட தான் பகல் பூரா பேசிய, பிறகு இன்னும் என்ன பேச்சு?
இப்போ என்ன உங்களுக்கு
நான் வேலைக்கு போயிட்டு வந்திருக்கேனே, வந்தவனுக்கு சாப்பாடு கொடுக்கணும் உனக்கு என்ன இல்ல?
சாப்பாடு? என்ன கையோடய எடுத்துட்டு போயிட்டேன்?
அப்ப போட்டு தின்னு சொல்லுதியோ?
உங்ககிட்ட எல்லாம் என்ன பேச முடியும்? போட்டு தானே சொன்னா போட்டு தர போறேன்.
போய் போட்டு எடுத்துட்டு வா. எந்த நேரமும் பேச்சுதான். தாயும் மவளும் அப்படி என்னதான் பேசுறாளோ தெரியல. அதுவும் குடும்பத்துக்கு தேவையானதா பேசுதாவ, சம்மந்தமே இல்லாம பேசுவாளுவ. நாய்க்குட்டி போயிட்டு பூனைக்குட்டி போயிட்டுன்னு. நாட்டுக்கு ரொம்ப தேவையானது பாரு.
ஏய் வந்துட்டியா? உனக்கு எங்கே சாப்பாடு போடுறாங்களோ அங்கே போயிருவேன். ஆனால் என் நிலைமையை பத்தியா? நான் எல்லாத்துக்கும் பாரமாக இருக்கேன். என்னைய கல்யாணம் முடிச்சு கொடுத்தும் அவங்களுக்கு பாட தொலையில இப்படி வந்து இருக்கேன். நான் என்ன செய்யணும்னு எனக்கே தெரியல. நான் என்ன ஆம்பளை பிள்ளையா? எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போகிறதுக்கு? அதான் பொம்பளை பிள்ளையா பிறந்துட்டேனே. வீட்டில் ஆம்பளை பிள்ளை இல்லையேன்னு நான் தான் ஆம்பளை பிள்ளை மாதிரி எல்லாத்தையும் நான் நானும் செஞ்சேன். இப்போ என் வாழ்க்கை சின்ன பண்ணமாய் கிடக்கு. புது ப்ராஜெக்ட் விஷயமா வெளிநாட்டுக்கு போகணும்னு சொன்னீங்க. கேட்டதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனால் ஆறு மாதம் ப்ராஜெக்ட்னு சொன்ன உடனே நான் அத்தனை நாள் எப்படி உங்களை பார்க்காம இருக்க போறேன்னு நினச்சி எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு வினோத். என் விருப்பத்தை கேட்குறீங்க, ஆனால் உங்களுக்கு விருப்பம் இருக்க போய் தானே உன் விருப்பம் தான் முக்கியம்னு என்கிட்ட சொல்கிறீங்க. என்னால் எப்படி உங்களை வேண்டாம்னு சொல்லி நிப்பாட்ட முடியும்? உங்களுக்கு போகணும்னு என்ன இருக்கும்போது நான் எப்படி அதை தடுக்க முடியும்? ஆனால் நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவேன் வினோத். நீங்கள் இல்லைன்னா நான் எப்படி காலேஜ் போயிட்டு வருவேன்? உங்ககிட்ட சொன்னால் ஈஸியாக பஸ்ஸில் போவேன் பஸ்ஸில் வருவேன்னு. ஆனால் என்னால் முடியாது வினோத், எனக்கு பயமாக இருக்குது. அதை நான் சொல்லி உங்களை நிப்பாட்ட முடியாது. உங்கள் கனவையும் என்னால் கலைக்க முடியாது.
நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் மேலும் மேலும் உயரணும். ஆனால் என்னால் எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது. நீங்கள் நல்லா யோசிச்சு முடிவெடுக்க சொன்னீங்க. எத்தனை தடவை யோசிச்சாலும் உங்கள் விருப்பத்துக்கு முன்னாடி என்னால் மறுப்புலாம் சொல்ல முடியாது வினோத். நீங்கள் சொன்ன உடனே நான் உங்ககிட்ட அமைதியாக தான் பேசினேன். ஆனால் நான் மனசுக்குள்ளே அழதான் செஞ்சேன். எனக்கு பயமாக இருக்குது. அந்த ரவுடியால் ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயமாக இருக்குது. அந்த கனமும் பழிச்சிருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது. அந்த ரவுடிக்காக தான் நீங்கள் என்னை சேஃப்டி பண்ணுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நேற்று வரலன்னு சொன்னீங்க. ஆனால் நேற்று அவன் உங்ககிட்ட தான் நின்று பேசினான்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் கேட்டதுக்கு ஒருத்தன் வழி தெரியாமல் வந்துட்டான், அவனுக்கு வழி சொல்லிட்டு இருந்தேன்னு நீங்கள் சொன்னீங்க. ஆனால் அவன் டெய்லி வரான், நான் பார்த்தேன். இன்னைக்கு கூட நான் பார்த்தேன். என்னை சேஃப்டி பண்ண தானே நீங்கள் உள்ள நிற்க சொன்னீங்க. அதுவும் வினோத் எனக்கு தெரியாது. நீங்கள் கூட இருக்கிறதுனால நான் தைரியமாக இருக்கேன். ஆனால் நீங்கள் போயிட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் வினோத்? என்னையே நான் எப்படி காப்பாற்றுவேன்? தினம் தினம் நான் பயத்தில் போயிட்டு வருவேனே. அவனால் ஏதாவது பிரச்சனைனா நான் அதுக்கப்புறம் காலேஜ்க்கே போக முடியாதே. அவனால் எந்த பிரச்சனையும் வந்துருமோன்னு நினச்சி டெய்லி நான் காலேஜ்க்கு அப்பாவே கூட்டிகிட்டு போக முடியும். நான் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கே தெரியல. உங்களை ஆஸ்திரேலியா போக வேண்டான்னு சொல்கிறதுக்கும் எனக்கு மனசு இல்லை. நீங்கள் நல்லபடியாக போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன். யார் காவியா ஃபோன் அடிக்கா? வினோத் மாமா தாம்மா ஃபோன் பண்ணுறாங்க. மருமவனா? சரி கொண்டா.
ஹலோ அத்தை.
சொல்லுங்க மருமவனே.
திவ்யாக்கு ஃபோன் அடிச்சா அவ எடுக்கல. அவ எங்கத்த?
ஃபோன் எடுக்க மாட்டேங்களா? ரூம்ல தானே இருக்கா?
கொஞ்சம் ஃபோனை கொடுங்களேன்.
சரி மருமவனே. திவ்யா, திவ்யா, என்ன இந்த பிள்ளை சத்தம் கூட கொடுக்க மாட்டேங்க? போர்வெல்லாம் மூடி கிடக்கும்.
என்னாச்சு அத்தை? அத்தை அத்தை லைன்ல இருக்கீங்களா? திவ்யாக்கு என்னாச்சு?
திவ்யா தூங்கிட்டா.
என்ன அதுக்குள்ளையா? உடம்பு எதுவும் சரியில்லையான்னு பாருங்க அத்தை.
சரி மருமோனே. ஒன்றும் இல்லையே, அவன் நல்லா தான் இருக்கா மருமோனே. என்னம்மா என்ன போற முடி படுத்து கிடக்க? தலைவலியா இருந்துச்சு, அதாம்மா போற முடி படுத்து கிடக்கேன். சொல்லியிருக்கலாம்ல. அம்மா தைலம் தேய்ச்சி விடட்டுமா? தைலம் தேய்ச்சிட்டு தாம்மா படுத்திருக்கேன். சரி திவ்யா, இப்போ எப்படி இருக்கு? தலை வலிச்சிட்டு தாம்மா இருக்கு.
அத்தை திவ்யா கிட்ட ஃபோன் கொடுங்க.
சரி மருமோனே. இந்தா திவ்யா, மருமோ பேசணுங்க அவ. ஆ கொடுங்கம்மா. ஹலோ.
திவ்யா, என்னாச்சுடி உனக்கு?
என்னங்க? தலைவலியா இருந்துச்சு, அதான் நான் படுத்துட்டேன்.
இப்போ தலைவலி எப்படி இருக்கு?
இன்னும் தலை வலிக்க தான் செய்யுது.
அப்போ ஹாஸ்பிட்டல் போகுமா?
இல்லைங்க, தைலம் தேய்ச்சிருக்கேன், சரியாயிரும்.
என்ன திவ்யா, என்ன யோசிச்சுட்டு இருந்த தலைவலிக்கிற அளவுக்கு?
ஒன்றும் இல்லைங்க.
நான் வெளிநாட்டு போறதை பத்தி யோசிச்சு பதில் சொல்லுன்னு சொன்னேனே, அதை யோசிச்சு தான் உனக்கு தலைவலி வந்துட்டா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
அப்போ நான் வரவா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவேன்?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, சரியாயிரும்.
சரி திவ்யா, வீடியோ கால் பண்றேன், அட்டன் பண்ணு.
அதெல்லாம் வேண்டாங்க, எனக்கு தலை வலிக்குது.
என்னடி என் கூட பேசக்கூடாதுன்னு இருக்கியா என்ன?
அப்படிலாம் இல்லையே.
அப்புறம் என்ன, இரு நான் கால் பண்றேன் உன் ஃபோன்ல, அட்டன் பண்ணு.
சரிங்க.
திவ்யா
சொல்லுங்கங்க.
எந்திரிச்சு உட்காரு திவ்யா, நீ படுத்து கிடக்கிறது என்னால பார்க்க முடியல.
தலை வலிச்சது என்ன படுத்து கிடக்கேன்.
இருந்தாலும் பரவாயில்ல, எந்திரி.
சரிங்க, எந்திக்கிறேன்.
ஆஹா,
சொல்லுங்கங்க.
ஃபோன் அடிச்சேனே திவ்யா, ஏன் எடுக்கல?
தலைவலியா இருந்துச்சுன்னு சொன்னலாங்க, அதான் தைலம் தேய்ச்சிட்டு படுத்தேன். அப்படியே தூங்கிட்டேன்.
உன் ஃபோன் அடிச்சது கூட உனக்கு கேட்கலையா?
கேட்கலங்க, நல்லா தூங்கிட்டேன். அம்மா வந்து என் மேலே கை வைக்கும்போது தான் எனக்கே தெரியும்.
ஓஹோ, தலை ரொம்ப வலிக்குதா திவ்யா? நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போட்டுமா, நீ வரியா?
இல்லைங்க, தலைவலி சரியாயிட்டு.
பொய் சொல்றியா?
ஏங்க நான் பொய் சொல்ல போறேன்?
அதுக்குள்ள தலைவலி சரியாயிட்டுன்னு சொல்ற? ஹாஸ்பிட்டல் போனா ஊசி போடணுமே நினைச்சு பயந்துட்டியோ?
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, உங்க கூட பேசிட்டு இருக்கேன்ல, அதான் எனக்கு தலைவலிலாம் சரியா போச்சு.
ஓஹோ, ஊசி போடுவாங்களா பயப்படாத திவ்யா, உனக்கு பதிலா நான் போட்டுக்கிறேன்.
அப்போ சரியாயிருங்க.
அப்ப என்னைய போய் போட சொல்ற?
ஆமாங்க, நீங்க போட்டுக்கோங்க, அப்போதானே எனக்கு சரியாகும். நீங்க வலியெல்லாம் பொறுத்துப்பீங்க, ஆனா என்னால பொறுக்க முடியாதே.
ஐயோ, அப்ப ஊசினா உண்மையில பயந்தானா?
ஆமாங்க, பயம்தான். தலைவலினா மாத்திரை கூட சாப்பிட மாட்டேன். அதனால தான் தைலத்தை தேய்ச்சிட்டு படுத்திருக்கேன்.
ஓ அப்படியா, நான் வரட்டா?
எதுக்கு?
நான் வந்தா தைலம் தேய்ச்சி விடுவேன்.
ஆ அப்புறம்?
அப்புறம் இந்த மாமா மடியில உன்னை படுக்க வச்சிருப்பேன்.
ஆஹா
வேண்டாமா? அப்ப நான் வேணா உன் மடியில படுக்கட்டா?
ஆஹா, படுப்பீங்க படுப்பீங்க.
என்னடி அப்படியே விட மாட்டேங்க இப்படியே விட மாட்டேங்க.
அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறங்க.
சரி செல்லம், கல்யாணம் முடிச்சிட்டு நீ என் மடியிலையும் நான் உன் மடியிலையும் படுப்போம்.
சரிங்க.
சரி திவ்யா, சாப்பிட்டியா என்ன?
சாப்பிட்டேங்க.
என்ன சாப்பிட்டீங்க?
சாதமும் வெண்டைக்காய் புளிக்குழம்பும்.
ஓ அப்படியா, சூப்பர் திவ்யா.
நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேனே,
என்ன சாப்பிட்டீங்க?
சாதமும் சாம்பாரும் தான்.
சரிங்க.
திவ்யா, எனக்கு ஒரு ஆசை.
என்ன ஆசைங்க?
எனக்கு உன் கையால பண்ண சாப்பாடு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு.
அதுக்கு என்னங்க, நாளைக்கே பண்ணி கொண்டு வரேன்.
சூப்பர் திவ்யா, என்ன வேணும்னு கேட்கவே மாட்டேங்கிற.
எனக்கு தான் தெரியுமே உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு, அதனால தான் கேட்கல.
சரி திவ்யா, நாளைக்கு பாக்குறேன் என்ன பண்ணி கொண்டு வரேன்னு.
அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சதாங்க பண்ணி கொண்டு வருவேன்.
சரி செல்லம்.
என்னோடு நீ உன்னோடு நான், வேறென்ன சந்தேகம்?
ராமகிருஷ்ணா, உன் ஃப்ரெண்டு ஏன் அப்படி இருக்காங்க?
சொல்லு கையில. என்னமோ நான் அவனை செஞ்ச மாதிரியே பேசுறேன்.
நீ செஞ்சேன்லாம் சொல்லல, அவங்க ஏன் இப்படி இருக்காங்க?
என்னடி இப்படி இருக்கா இப்படி இருக்கான்னு சொல்லுதே, அதுக்கு என்னதான் அர்த்தம்? என்னதான் சொல்ல வர?
ஆ தெரியாத மாதிரியே கேட்பேன். மனசுக்குள்ள அவ்வளோ ஆசை வச்சிருக்காங்க, எதுக்கு அவங்க சக்தி கிட்ட வெளிப்படுத்தாம இருக்காங்க?
அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேனே, அவன் கௌரவம் தடுக்குது.
எப்போ அதெல்லாம் விட்டுட்டு பேசுவாங்களோ?
அவன் கனடா போன பிறகு.
சும்மா ராமகிருஷ்ணா, விளையாட்டு கூட அப்படி சொல்லாத.
ஏண்டி
அவங்களே கனடா போற பிளான் எப்போ கேன்சல் பண்ணுவாங்க நம்ம இருக்கோம். நீ என்னன்னா அவங்க கனடா போனதுக்கப்புறம் அவங்க காதலை வெளிப்படுத்துவாங்கன்னு சொல்ற.
அவன் எங்க அசர்தான்?
என்ன அசரலன்னு சொல்ற? மாப்பிள்ளை பார்க்க வந்திருப்பாங்கன்னு குத்துமதிப்பா தான் சொன்னேன். அதுக்கே மூஞ்சி வாய் போனதை பார்த்தெல்லாம் சாப்பாடே உள்ள இறங்க மாட்டேன்ட்டு. ஆனா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு ராமகிருஷ்ணா.
ஏண்டி அவன் சாப்பிடாம இருந்தது உனக்கு சந்தோஷமா?
அது இல்லை ராமகிருஷ்ணா, நானும் உன் கூட இருக்கேன்னு தெரியாம அவங்க மனசுல இருக்கிறத புறம் ஓரளவுக்கு வெளிக்காட்டிட்டாங்க.
ஆமா கையில நானும் கவனிச்சேன், அவனால முடியல. யாரும் இருக்கோன்னு யோசிக்கவே இல்லையா அவன். விட்டா அவன் அங்கேயே மயங்கி விழுந்திருப்பான். அந்த அளவுக்கு அவன் மனசு கஷ்டப்பட்டுட்டான்.
இவ்வளோ ஆசை தான் இருக்கு ராமகிருஷ்ணா. அவகிட்ட தான் சொல்லல, அட்லீஸ்ட் நம்மகிட்டயாவது சொல்லலாம்ல. நம்ம எப்படியாவது பேசி அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம்.
அவன் எங்க சொல்றான்? இப்போ கிளம்பும் போது கூட நான் கேட்டேன், பாப்போன்னு தான் சொல்லிட்டு போறான்.
சக்தி அவங்க பக்கத்துல உட்காந்து சாப்பிட்டா பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்படியே லைஃப் லாங் இருக்கக்கூடாதுன்னு எனக்கு தோணுது.
இருப்பாங்க கையில, கொஞ்சம் டைம் கொடுப்போம் அவனுக்கு.
டைம் எங்க இருக்கு? நான் நாளை கழிச்சு கனடா போறாங்க. நம்ம என்ன செய்ய போறோம்? இந்த அளவுக்கு நம்ம பிளான் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கோம். இன்னுமே மனசு மாற மாதிரி தெரியலையே.
இதுக்கு மேல என்ன பண்ண? நம்ம நினைச்சு போனது ஒண்ணு, இன்னைக்குள்ள சுச்சுவேஷன் படி பார்த்தா நடந்தது ஒண்ணு. ஆனா ஓரளவுக்கு நெருங்கிட்டான். அநேகமா அவன் மனசு லேசா இருக்கும்னு நினைக்கேன்.
இன்னைக்கு நடந்ததெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா நாளைக்கு அவன் நல்ல பதிலா சொல்லுவான்
அப்படின்னு நினைக்கிறியா?
நம்புறேம்மா.
சரி ராமகிருஷ்ணா, நல்ல பதிலாக சொன்ன சந்தோஷம் தானே?
ஆமா கையிலு.
ஆமா ராமகிருஷ்ணா, இன்னைக்கு ரெஸ்டாரண்ட்ல நம்ம மூணு கோக்கு வாங்கணும், அதுல நாலு வரலையே ஏன் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்களே, என்ன அர்த்தம்?
இதுவுமா புரியல?
என்ன?
சக்திக்கு ஒரு கோக்கு வரலையேன்னு கேட்க வந்தான்.
ஓ, அதுக்கு தான் அப்படி சுத்தி வளைச்சாங்களோ? நான் ரெண்டு கோக்கு குடிப்பேன், ஒன்னு அவளுக்குன்னு தான் சைடில் எடுத்து வைக்க சொல்லியிருந்திருக்காங்க, அப்படிதானே?
ஆமா கையிலு, அதுக்கு தான் அவன் அப்படி சுத்தி வளைச்சான்.
ஏன் ராமகிருஷ்ணா இதை கூட ஓப்பனா கேட்க மாட்டேன்ட்டாங்க?
அவனை என்ன சொல்ல கையிலு, எனக்கெல்லாம் வர கோவத்துக்கு அவனை குனிய வச்சு குத்து குத்துன்னு குத்திரலாமான்னு வருது.
சொல் பேச்சு கேட்கலன்னா அப்படிதான் பண்ணி ஆகணும்.
ஆ, அவனை அடிச்சுட்டு நான் அங்கிருந்து உயிரோட வரதானா?
ஏன்?
உன் ஃப்ரெண்ட் எனக்கு அந்த இடத்துல சமாதி கட்டிடுவா.
ஆமா இல்ல, மடைங்கிற ஒத்த வார்த்தையை கேட்காதவா அடிச்சுட்டுலாம் எப்படி உயிரோட வர முடியும்? நீ சொல்றது சரிதான் ராமகிருஷ்ணா, ஜாக்கிரதையா தான் இருக்கணும்.
ஆமா கையிலு.
சரி ராமகிருஷ்ணா, அதெல்லாம் விடு.
வேற என்ன பேச போற?
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அதிகமா டீ போட்டு கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சே.
ஏன் கூப்பிட்டா என்ன? நீ என் பொண்டாட்டி தானே?
இருந்தாலும் இருந்தாலும் ஒன்றும் இல்லை,
இருந்தாலும் என்ன? சும்மா சொல்லு கையிலு.
ஒன்றும் இல்லடா.
என்னடி நீ டா போட்டு பேசுற?
நீ இப்போ டீ போட்டு பேசுன, நான் கவனிச்சேன்.
என்னடி பேசுற? நான் அப்படியே வச்சு டீ தானே போட்டு பேசிட்டு இருக்கேன்.
பாத்தியா உன் வாயில ஒத்துக்கிட்டே.
என்னடி செஞ்சிருவ?
ஆ கடிச்சிருவேன்.
பாவண்டினா
சரி பொழைச்சு போ. ஆமா ராமகிருஷ்ணா, இந்த கிழவி என்ன அவ ஊருக்கு போன நாளையிலேருந்து ஒரு ஃபோன் கூட பண்ணாம இருக்கா? தாத்தாட்ட பேச வச்ச உடனே நம்மள மறந்துட்டா பாத்தியா?
பொம்பளையிலே இப்படிதான் கையில.
நீ என்னைய சொன்ன மாதிரியே இருக்கு.
எல்லாத்தையும் சேர்த்து தான் கையில சொல்லுதேன்.
சரி ராமகிருஷ்ணா, சொல்லிட்டு போ, நான் ஒத்துக்கிறேன். நம்ம கிழவிக்கு ஃபோன் பண்ணுவோமா?
இப்போ வா.
ஏன் இப்போ கால் பண்ண என்ன?
பண்ணலாம்.
ஏன் இப்படி இருக்கிற?
இப்போ அவங்கள டிஸ்டர்ப் பண்ணணுமான்னு யோசிச்சேன்.
இப்போ சாப்பிட்டுட்டு மாத்திரை தானே போட்டிருப்பாங்க, அதுக்குள்ள தூங்கி இருக்க மாட்டாங்க.
அப்போ பேசணுங்க.
ஆமா ராமகிருஷ்ணா, ரொம்ப நாளாச்சு.
சரி கையில ஃபோன் பண்ணுவோம்.
வீடியோ கால் பண்ணு.
சரிடி பண்றேன்.
இந்தாங்க அத்தை, மைனி வீட்டுல இருந்து மருமகன் ஃபோன் அடிக்காவே.
யாரு வள்ளியம்மா மவனா?
ஆமாத்தே.
சரி கொண்டா.
ஏ பாட்டி, போனை காதுல வைக்காத, நாங்க வீடியோ கால் பண்ணியிருக்கோம்.
வீடியோ காலா?
ஆமா ஆமா.
இல்ல என்ன இந்த நேரத்துல வீடியோ கால் பண்ணிருக்க?
ஏன் பண்ணக்கூடாதாங்க? கையில் தான் உன்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டா.
அவ ஆசைப்படுறா, நீ ஆசைப்படல என்ன?
நானும் தான் பேசணும்னு ஆசைப்பட்டேன். நான் தானே வீடியோ கால் பண்ணியிருக்கேன். உன் பேத்தியாவும் உனக்கு வீடியோ கால் பண்ணா?
நான் சொல்லி தானே ராமகிருஷ்ணா நீ பண்ண, என்ன புழு புழுவுது?
சும்மா இரு கையில.
இல்ல நீ தானே சொன்ன உன் பொண்டாட்டி பார்க்கணும் தானே.
ஆமா நான் தான் சொன்னேன். என்ன அவட்ட பேசு.
சரி குடு.
கிழவி
என்ன எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் கிழவி. நீ எப்படி இருக்க? தாத்தா எப்படி இருக்காங்க?
நான் நல்லா இருக்கேன், தாத்தா நல்லா இருக்காங்க,
சித்தப்பா சித்திலாம் எப்படி இருக்காங்க? திவ்யா சின்ன குட்டிலாம் எப்படி இருக்காவ?
எல்லாரும் நல்லா இருக்காவ. இன்னும் அவன் சித்தி தான் போன கொண்டு தந்தா. இன்னும் பக்கத்துல தான் இருக்கா, பேசியா?
பேசியான்னு என்ன கேள்வி, சும்மா குடு.
இந்த ராணி.
சித்தி எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேம்மா. நீங்கெல்லாம் எப்படி இருக்கியே? மருமகன் எப்படி இருக்காவே? மருமகனுக்கு உடம்புக்கு இப்போ எப்படி இருக்கு? நாங்கெல்லாம் நல்லா இருக்கோம். இப்போ அவங்க நல்லா இருக்காங்க சித்தி. சரிம்மா, சந்தோஷம். சாப்பிட்டீங்களா என்ன? சாப்பிட்டுட்டு தான் உட்காந்துருக்கோம். நீங்களாம் சாப்பிட்டாச்சா? நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டாச்சுமா. கிளவி மாத்திரை சாப்பிட்டாலா? தாத்தா மாத்திரை சாப்பிட்டாங்களா? மாத்திரைலாம் எடுத்து கொடுத்துட்டேம்மா. சாப்பிட்டு தான் உட்காந்துருக்காவே. சரி சித்தி, சித்தப்பா எங்க?
இன்னும் கடையடிச்சிட்டு வரலமா. ஓ அப்படியா? திவ்யா சின்ன குட்டிலாம் என்ன பண்றாங்க? ரெண்டு பேரும் சாப்பிட்டாலுவே, பிறகு எங்க போவாளுவே? ரெண்டு பேரும் ரூம்ல தான் இருக்காவே ஃபோனை பார்த்துக்கிட்டு. ஓ அப்படியா? சரி சித்தி. சரிம்மா. உங்க எல்லாரையும் பார்க்கணும் போல தோணுச்சு, அதுக்கு தான் ராமகிருஷ்ணா கிட்ட வீடியோ கால் பண்ண சொன்னேன். ஓ அப்படியா? சரிம்மா. சரி சித்தி, அப்போ நான் வைக்கிறேன். ஆ சரிம்மா. என்ன ராமகிருஷ்ணா, நீ ஒரு வாரத்தை கூட பேசாம இருந்துட்ட?
அதான் நீ எல்லாத்தையும் பேசுறிய கையில, பிறகு நான் ஏன் பேசணும்?
சரிடா.
சரி கையில, காலையில சீக்கிரமா எந்திக்கணும்.
ஏன் என்ன வேலை பார்க்க போற?
ரைஸ் மில் போகணும்ல கையில.
அதான் டெய்லி போவோமே.
அது தெரியும் கையில, நம்மளுக்கு டாஸ்க் இருக்கு.
கௌதம் சக்தியும் சேர்த்து வைக்கிறது தானே, அதெல்லாம் சேர்ந்துருவாங்க. நம்மக்கிட்ட முழுசா இன்னும் ஒரு நாள் இருக்கு.
அப்போ நாளைக்கு கௌதம் ரைஸ் மில் விட போகும்போது சக்தியை கையோட கூட்டிட்டு தான் போறான், அப்படிதானே?
அதுல என்ன சந்தேகம்? அஃப்கோர்ஸ் அதான் நடக்க போகுது.
அப்படி நடக்கணும் தான் நானும் ஆசைப்படுதேன்.
நடக்கும் ராமகிருஷ்ணா. இன்னைக்கு அவங்க ஓரளவுக்கு சக்தி கூட சேர்ந்துட்டாங்க. இன்னும் அவங்க சக்தி கிட்ட I love யூன்னு சொல்லி கட்டி பிடிக்கிறது மட்டும்தான் குறை. மத்ததெல்லாம் கண்ணாலே பண்ணிக்கிட்டாங்க.
என்ன பண்றாங்க?
அதெல்லாம் கண்ணாலே நிறைய பேசிக்கிறாங்க ராமகிருஷ்ணா.
ஓஹோ, இது எனக்கு தெரியாம போச்சே.
சும்மா பொய் சொல்லாத ராமகிருஷ்ணா, உனக்கு எல்லாம் தெரியும்.
ஆஹா, அம்மனிக்கு வெக்கமா?
சீ போடா.
அப்ப போட்டா?
ஐயோ ராமகிருஷ்ணா, சும்மா தான் சொன்னேன்.
என்னடி நீ இனி எப்படி சாதாரணமா நினைச்சிட்ட?
ஏன்
நீ என்னைய துரத்தி விட்டாலும் நான் போக மாட்டேன் கையிலு.
நான் ஏன் ராமகிருஷ்ணா உன்னை துரத்தி விட போறேன்? என் உயிர்ல நீ.
சரி கையிலு, உனக்கு நான் உயிர், எனக்கு நீ உயிர்.
உன்னோடு நானும் வாழ, உன்னோடு நானும் சாக, உம்மடி சாயவா.